ஸோ 18 வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி ட்ரக் ரிலேட்டட் கேஸில் தான் வந்திருந்தேன். ஸோ இப்போ அதுக்கு அது 18 வருஷம் முன்னாடி. இப்போ வந்து அதே கேஸ்க்காக தான் இப்போ நான் திருப்பி வந்திருக்கேன்.
சிறை உள்ளுக்கு நுழையும் போது கைதிங்களோட குடும்ப உற்றார் உறவினர்கள், பிள்ளைகள் தான் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. இந்த தரம் முதல்ல தான் வீடியோ ரெக்கார்டிங் மூலமாக பிள்ளைங்க வந்துட்டு அப்பாவுக்கு ஒரு நல்வாழ்த்துக்கள் சொல்கிறது, அன்பு மெசேஜஸ் கொடுக்குறது, இந்த மாதிரி தான் முதல் தரம் செய்கிறோம். இந்த மாதிரி ஃபாதர் சைல்ட் பாண்ட் வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் முதல்ல பார்த்தீங்களே, அந்த ஒரு கைதிக்கு நான் மாறணும்னு ஒரு எண்ணம் ஏற்பட வைக்குது.
நான் ஒரு சிங்கிள் ஃபாதர் வேறு. ஸோ ஒரு பெண் குழந்தை, ஒரு ஆண் பையன், ஒரு ஆண். மாற்றத்தை விட வலி ரொம்ப, அந்த வலி எனக்கு ரொம்ப. ஏன்னா இங்கே யோசிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் இல்லை. ஏன் செஞ்சோன்னு செஞ்சு முடிச்சாச்சு, ஆனால் ஏன் செஞ்சோம், எதுக்கு செஞ்சோம், வேற மாதிரி செஞ்சுருக்கலாமே. ஆனால் நிச்சயமாக நான் வெளியாகினதுக்கு அப்புறம் அவங்களுக்கு இன்னும் நல்ல வாழ்க்கையை கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் இங்கே உள்ள இங்கே சில ஒர்க் ஷாப்ஸ் இருக்குது அப்கிரேட் பண்ணுறதுக்கு. ஸோ அந்த மாதிரி அந்த கோர்சஸ்லாம் என்னோட பர்சனல் சூப்பர்வைசர் அவங்க என்னை அனுப்பி விட்டுட்ருக்காங்க. ஸோ அதை நான் செஞ்சுட்டு இருக்கேன். ஃபாதர்ஸ் டே பற்றி சொல்லணுன்னா, வருஷம் வருஷம் நம்ம 12 மணி நேரம் தாண்டிட்டோன்னே, 12 மணிக்கு தாண்டிட்டோன்னே அவங்க வந்து ஒரு கேக் கொடுப்பாங்க. அது வந்து விதவிதமான கேக், அப்போ கிஃப்ட்ஸ் கொடுப்பாங்க. ஸோ இந்த வருஷம் இல்லை, அவங்க ரொம்ப எதிர்பார்த்துருந்தாங்க. ஒன்றும் சொல்ல முடியல, ஒன்றும் பண்ண முடியாது என்னால். என்னால் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு நான் லெட்டர் எழுதி சொல்ல தான் முடியும். இதுக்கு மேலே போதைப் பொருள் தொடர்ந்து நிச்சயமாக நடக்காத ஒரு காரியம். என் வாழ்க்கையே அவங்க தான். ஸோ ஆல் the வே நான் அவங்களுக்காக தான் இருக்க போகிறது. என்னோட ஆசை பசங்களை நான் ஒதுக்கி அவங்களுக்கு தான் மொதல் ப்ரிஃபரன்ஸ் நான் கொடுக்க போகிறது, அது நிச்சயம்.
உங்களோட அன்பு ஆதரவும் தான் உங்களோட பிள்ளைக்கு வந்துட்டு ரொம்ப முக்கியம். அவங்க வாழ்க்கையில் முன் வர்றதுக்கு அது வந்துட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதை மறந்துடக்கூடாது. அந்த பொறுப்பு இருக்கணும். ஒரு நல்ல அப்பாவாக அந்த தன்னம்பிக்கை இருக்கணும். நான் வெளியே வந்துட்டு மாற போகிறேன், என் பிள்ளைங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருப்பேன்ட்டு ஒரு நம்பிக்கை வரணும்னு தான் என்னோட my biggest hope.